அருந்ததியர் சமூகத்தினுடைய உள்ளிட ஒதுக்கீட்டு கோரிக்கை கடந்த கால் நூற்றாண்டு காலமாக ஒரு சமுதாய கோரிக்கையாக இருந்தது. அந்த கோரிக்கையை கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக தொடர்ச்சியாக அரசியல் கோரிக்கையாக நாங்கள் முன்னெடுத்த போது, அப்போது நாங்கள் ஆதித்தமிழர் பேரவை என்கிற அமைப்பின் மூலமாக அந்த உள்ளிட ஒதுக்கீட்டு கோரிக்கையை தமிழக அரசுக்கு கொண்டு செல்லும் விதமாக 12 மாவட்ட மாநாடுகளையும் இடதுசாரி இயக்கங்களோடு இணைந்து CPM அவர்களுடைய தலைமையில சென்னையிலே ஒரு மாபெரும் ஒரு 10,000 பேர் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய பேரணியும் நடத்தி அந்த கோரிக்கையை அரசியல் கோரிக்கையாக மாற்றி அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவரிடத்திலே தெரிவித்து அந்த கோரிக்கையை அன்றைக்கு அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு முதல் படியாக இந்த சமூக நீதியின் அடிப்படையிலே முதல் படியாக 3% இடஒதுக்கீட்டை கொடுக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று 7 பேர் கொண்ட அமர்வு அந்த பெஞ்ச் நீதிமன்றத்திலே இன்றைக்கு இந்த உள்ளிட ஒதுக்கீடு நியாயமானது. அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பட்டியலின பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, அந்த பட்டியலினத்திலே மிகவும் பின்தங்கிய வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கு அந்தந்த மாநிலங்கள் என்ன வேண்டுமானாலும் சலுகைகள் செய்து கொடுக்கலாம், அது அவர்களுக்கான உரிமை. இதை தடுப்பதற்கு முகாந்திரம் இல்லை என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த உள்ளிட ஒதுக்கீட்டிற்காக நாங்கள் கடந்து வந்த பாதை என்பது பல்வேறு கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மறியல், பேரணி, பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் என்று நிறைய நடத்தியிருந்தாலும் கூட இந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக அமைக்கப்பட்ட அந்த ஜனார்த்தனன் கமிட்டி அறிக்கையிலே இடம்பெற்றிருக்கிற ஒரே மக்கள் திரள் போராட்டம் கோரிக்கை மாநாடு என்பது தூத்துக்குடியிலே 2007 நாங்கள் நடத்திய அந்த உள்ளிட ஒதுக்கீடு மாநாடு தான் ஜனார்த்தனன் கமிட்டி அறிக்கையிலே இன்றைக்கும் இடம்பெற்றிருக்கிற மாநாடு. அந்த மாநாட்டை நடத்தியவன் என்கிற முறையிலே எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது.